அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டமேதை அம்பேத்கருக்கு, சட்டமேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமை போராளிக்கு,
பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அனைவருக்கும் வாக்குரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெற்று தந்த போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
அனைவருக்கும் வாக்குரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெற்று தந்த போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம்,
ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் வீர வணக்கம், வீர வணக்கம், டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அம்பேத்கர் புகழ், அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ், அண்ணல் அம்பேத்கர் புகழ்.
பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கரின் புகழ், அண்ணல் அம்பேத்கரின் புகழ்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், சனாதனத்தை விரட்டி அடிப்போம்.
திருமாவளவன் தம்பிகள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அம்பேத்கரின் புகழ், அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், சட்ட மாமேதை அம்பேத்கர் புகழ், சட்ட மாமேதை அம்பேத்கர் புகழ், டாக்டர் அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, சட்ட மாமேதை அம்பேத்கர் புகழ், இந்திய தேசிய காங்கிரஸ். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின், சட்டமேதை அம்பேத்கரின், கான்ஸ்டிடியூஷன் தந்தை, அரசியலமைப்பின் தந்தை, புரட்சியாளர் அம்பேத்கரின், அண்ணல் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின், சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு நாளில் உறுதியேற்போம்.
மலர் சார் பேர் வேணும்.
ஒன்று மட்டும் போராட, தேசம் காக்க போராட, அரசியல் சாசனம் காத்திட, ஒன்று மட்டும் போராட, உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வீர வணக்கம், டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், தந்தை பெரியாரின்,
தந்தை பெரியாரின்
கொள்கை தோழர் அம்பேத்கருக்கு,
கொள்கை தோழர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், பாசிசத்தை வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், பாசிசத்தை வேர் அறுப்போம்.
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
இடையில் வந்தது, இடையில் வந்தது,
இடையில் வந்தது, இடையில் வந்தது.
சாதி மதமும் இடையில்
எங்கள் தாகம்,
எங்கள் தாகம், எங்கள் தாகம்.
சாதி ஒழிந்த தன்னாட்சி கொண்ட
சோசலிச தமிழ்நாடு வெல்லட்டும், வெல்லட்டும்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். கடந்து மதம் கடந்து நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழர்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர எழுவோம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், எழுவோம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
தமிழின் புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாதுகாப்போம்.
செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சி
கொடிய ஓரத்துல வைங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.